வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஹுண்டாய் நிறுவனம் வந்து ஒரு எலக்ட்ரிக் கார், விலை கம்மியான ஒரு எலக்ட்ரிக் காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அதே மாதிரி மாருதியில் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக விற்பனைக்கு வந்து வரப்போகிற டிசைர் காரில் ஷிஃப்ட்டை விட ஒரு சில கூடுதல் சிறப்பு அம்சங்கள் வந்து கொடுத்துருக்காங்களா. அதே மாதிரி ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்யூட்டான ஒரு எலக்ட்ரிக் காரை வந்து எம்ஜி நிறுவனம் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வரதா இருக்காங்க. இந்த மூணை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஹுண்டாயை பொறுத்த வரைக்கும் வந்து எலக்ட்ரிக் அப்படின்னு பார்க்குறப்ப அவங்கக்கிட்ட வந்து கோனா கார் வந்து இருக்குது, அயோனிக் ஃபைவ் கார் இருக்குது. இந்த கார்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப காலமாக பார்த்தீங்கன்னா விற்பனையில் தான் வந்து இருக்குது. ஆனாலுமே இதோட விலை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்க காரணத்தினால பெருசாக வந்து அது ரீச் ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு சூழலில் விலை கம்மியான ஒரு காரை விற்பனைக்கு வந்து வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போதைக்கு இந்தியாவில் வந்து எலக்ட்ரிக்கில் ரொம்ப டாப்பில் போயிட்டு இருக்கிறது வந்து டாடா மோட்டார்ஸ் மட்டும்தான். மற்ற நிறுவனங்கள் இப்போ தான் எலக்ட்ரிக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அடியெடுத்து வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில் NEXON - க்கு போட்டியாக பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் நிறுவனம் வந்து கிரெட்டா காரை வந்து எலக்ட்ரிக் வேரியண்ட்டில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காரை இந்தியாவில் வந்து டெஸ்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. புனேல வச்சு பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த டெஸ்ட் பண்ண ஃபோட்டோஸ் வந்து பார்க்குறப்ப நம்ம வந்து சைட் சைடில் பார்த்தோம் அப்படின்னா முன்னாடி ஜன்னலுக்கு மேலே வந்து சென்சாரோடு இருக்கக்கூடிய ஒரு கேமரா வந்து இருக்குது. இதனால் வந்து இந்த வரப்போகிற எலக்ட்ரிக் காரில் நமக்கு முந்நூற்றறுபது டிகிரி கேமரா செட்டப் வந்துருக்கும். அதே மாதிரி பிளைண்ட் ஸ்பாட் மானிட்டரிங் அப்படிங்கிற ஒரு ஃபியூச்சரும் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து நம்பலாம். அதே மாதிரி வந்து அடாஸ் டெக்னாலஜியும் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா வந்து இப்போதைக்கு வந்து நம்ம ஐசி இன்ஜின் கிரெட்டா காரில் வந்து லெவல் டூ அடாஸ் டெக்னாலஜி வந்து கொடுக்குறாங்க. அதே டெக்னாலஜி இந்த எலக்ட்ரிக் கார்லையும் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி ஐம்பதுலேருந்து அறுபது கிலோவாட் திறன் கொண்ட பேட்டரி பேக் வந்து இந்த காரில் வந்து கொடுக்க போகிறாங்களா. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சிங்கிள் சார்ஜில் ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் வந்து ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த காரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது லட்சம் ரூபாய்க்குள்ளே இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வரதா வந்து இருக்குது. அப்போ வந்து NEXON - க்கு நேரடி போட்டியாக பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் வந்து இந்த காரை இந்தியாவில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளே விற்பனைக்கு வந்து கொண்டு வரதா இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாருதி டிசைர் காரில் வந்து ஒரு சில சிறப்பு அம்சங்கள் வந்து புதுசாக நமக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. இப்போ வந்து ஷிஃப்ட் வந்து லான்ச் ஆயிருச்சு. அடுத்தது வந்து நமக்கு வந்து டிசைர் வந்து இந்த வருஷத்தோட மிட்ல வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வரதா வந்திருக்காங்க. இப்போ இந்த வரப்போகிற டிசைர் காரில் வந்து பூட் ஸ்பேஸ் வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி கிரில்ல வந்து கொஞ்சம் அதோட டிசைனை வந்து ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்லீக்கான ஹெட்லாம்ப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபாக் லாம்பையும் வந்து ரீபொசிஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி புதிய பம்பர் ஃப்ரண்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அலாய் வீல்ஸும் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப சிங்கிள் பேண்ட் சன்ரூஃப் ஃபீச்சர் வந்து கொடுத்துருக்காங்களாம். முந்நூற்றறுபது டிகிரி கேமராவும் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி இன்டீரியராக வந்து ஒன்பது இன்ச்சில் நமக்கு வந்து டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஒயர்லெஸ் சார்ஜர் டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுத்துருக்கதா வந்து சொல்கிறாங்க.
எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு ஆறரை லட்சம் ரூபாயில் பேஸ் வேரியன்ட் வந்து விற்பனைக்கு வந்து வரலாம் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. அடுத்தது வந்து ஃபைனல் அப்டேட் பார்த்தீங்கன்னா எம்ஜி நிறுவனம் இந்தியாவில் இப்போதைக்கு வந்து கோமட் கார் மூலமாக பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கில் டாப்பில் வந்து போயிட்டு இருக்காங்க. நம்ம டாட்டாவுக்கு அடுத்து அதிகமான கார்களை விற்பனை பண்ணுறது வந்து எம்ஜி தான். ஸோ இதற்கு காரணம் வந்து கோமெட் தான். விலை கம்மியான ஒரு காரு, காம்பாக்டான ஒரு கார் அப்படிங்கிறதுனால சிட்டியில் நிறைய பேர் வந்து இந்த காரை விரும்பி வாங்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் இன்னொரு காரையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து விற்பனை கொண்டு வர போகிறாங்க. ஊலிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் வந்து இருக்குது. இந்த பிராண்டில் வந்து பிங்குவா அப்படிங்கிற ஒரு காரும் வந்து இருக்குது. இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எம்ஜியாக இருக்கட்டும், ஊலிங்காக இருக்கட்டும், இந்த பிராண்ட்ஸ் எல்லாமே எஸ்ஏஐசி மோட்டார் அப்படிங்கிற ஒரு குழுமத்துக்கு கீழே தான் வந்து வரும். அப்போ அந்த ஊலிங் கார் வந்து வெளிநாடுகளில் விற்பனையில் வந்திருக்கு. அந்த காரை, வேறு பிராண்டோட காரை இந்தியாவில் வந்து எம்ஜி பிராண்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்து கொண்டு வரதா இருக்காங்களாம். இது வந்து ஒரு கோமெட்டுக்கு அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய ஒரு காராக வந்து இருக்கும். டிசைன் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே வந்து ஒரு ஒரு ஸ்டைலிஷாக வந்துருக்கு. ரொம்ப க்யூட்டான ஒரு காராக தான் பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. எக்ஸ் ஷேப்பில் வந்து எல்இடி ஹெட்லைட் வந்து கொடுத்துருக்காங்க. பதினஞ்சு இன்ச்சு வீல் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி வந்து நமக்கு வந்து டிவல் டோனில் தான் பார்த்தீங்கன்னா காரோட டிசைன் வருது. ரூஃப் வந்து பிளாக்ல வந்து வருது. ரெஸ்ட் ஆஃப் the பார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொரு கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸ் ஷேப்பில் எல்இடி டெயில் லைட் வருது. நாலு வீல்லையும் வந்து டிஸ்க் பிரேக் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இன்டீரியரை பொறுத்த வரைக்கும் வந்து கோமெட்டில் இருக்கிற மாதிரியே பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து இந்த காரில் வந்து இன்டீரியர் வந்து ஷேர் பண்ணிக்கிற மாதிரி வந்து இந்த கார் வந்து இருக்குது. அதே மாதிரி பேட்டரி ஆப்ஷன் அப்படின்னு பார்க்குறப்ப வெளிநாடுகளில் விற்பனையில் இருக்கக்கூடிய காரில் முப்பத்தி ஒன்று புள்ளி ஒன்பது கிலோ வாட்டு, முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது கிலோ வாட் அப்படின்னு ரெண்டு பேட்டரி ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு அதிகபட்ச ரேஞ்சுன்னு பார்த்தோன்னா ஒரு நானூற்றி பத்து கிலோமீட்டர் வரைக்கும் வந்து ரேஞ்சு போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த காரோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்குள்ளே இந்தியாவில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரதா இருக்குது. அப்போ வந்து கோமெட்டுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. அதை விட யூஸ் பண்ணி கோமெட்டை விட கொஞ்சம் அடுத்த லெவலில் இந்த காரை பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எம்ஜி வந்து விற்பனை கொண்டு வரதா இருக்காங்க. நன்றி.